வணக்கம், welcome to J K Creation. தொடர்ந்தும் நாம் aari simple motif design different மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் aari simple motif design தான் பார்க்க போகிறோம். இனி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு மிரர் எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இது நல்லா ட்ரை ஆன பிறகு ஜரி த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு லாங் செயின் ஸ்டிச் கொடுத்து அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுக்கணும். இந்த மாதிரி நான்கு வார மாதிரி செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். த்ரெட்டை அப்படியே மேல் பக்கம் கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச், த்ரெட்டை கீழ் பக்கமாக இந்த மாதிரி கொடுத்து ஒரு செயின் ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச், மறுபடியும் லாங்காக ஒரு செயின் ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே கீழ் பக்கம் கொண்டு வந்து ஒரு ஷார்ட் செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் லாக் செயின் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே மேல் பக்கம் லாங் செயின் ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே கீழ் பக்கம் இழுத்து ஷார்ட் செயின் ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச். இந்த மாதிரி இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஈஸியான ஸ்டிச் தான். ஏற்கனவே aari மிரர் ஒர்க் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த இடத்துலேருந்து நாம் இதை சுற்றி சின்னதாக செயின் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த இடத்துல லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு இதை சுற்றி த்ரீ எம்எம் சைஸ் பீட் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி three mm size bead stitch பண்ணும்போது ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். இந்த மாதிரி ஸ்டிச் ஸ்லீவோட சென்டர் பகுதிகளிலும் பட்டுப்பாவாடையோட சென்டர் பகுதிகளிலும் ஸ்டிச் பண்ணினா ரொம்பவுமே அழகாக இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டோம்.
அடுத்து ஒரு த்ரீ எம்எம் சைஸ் பீடும் ஒரு ஃபைவ் எம்எம் சைஸ் பீடும் மறுபடியும் ஒரு த்ரீ எம்எம் சைஸ் பீடும் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாம் நீடில் கோர்த்தும் ஸ்டிச் பண்ணலாம், தனித்தனியாக எடுத்தும் ஸ்டிச் பண்ணிடலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இது ஃபுல்லாகவும் ஸ்டிச் பண்ணிட்டோம். நாம் இந்த இடத்துல லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு இதை சுற்றி நாம் ஒயிட் கலர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவும் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இதை சுற்றி த்ரீ எம்எம் சைஸ் பீட் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இதை சுற்றி நாம் குந்தன் ஸ்டோன் வச்சு நாம் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு முக்கோண வடிவில் நாம் க்ளூ அப்ளை பண்ணி குந்தன் ஸ்டோன் ஒட்டிக்கலாம். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். இது ஃபுல்லாக நாம் ஒட்டிட்டோம். இனி இந்த குந்தன் ஸ்டோன் இடையில் நாம் பாக்ஸ் ஷேப்பில் ஒரு குந்தன் ஸ்டோன் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம்.
இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோலையும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெத்தடில் மோட்டிவ் டிசைன் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.